என்னக்கா எல்லாம் ஒன்றா கூடி நிற்கிறாளுவல? அவ அவளும் 100 நாள் வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போகிற வழியிட்டானா பாப்பாளுவோ. என்ன அன்னைக்கு நம்ம கை காலை கழுவுற ஆட்டுக்கிட்ட வந்து நிற்கிறாளுவல எல்லாம். என்ன கதையாக இருக்கும்? ஒன்றும் வழங்கலையே. ஏக்கா என்னவா இருக்கும்? என்னமோ பார்த்த இந்த நாகாத்தா அழுவுற மாதிரியே தெரியுது. கிட்ட போய் என்னன்னு கேட்கலாமுன்னா அவ சம்மந்திக்காரி விடமாட்டா போல இருக்கு இந்த சுப்பம்மா. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே திரியிறா. என்னன்னு தெரியலையே. ஏ அக்கா என்னவா இருக்கும்? எதுவும் பிரச்சனையா? சம்மந்திக்குள்ள சம்மந்தி அவ்வளோ எதுவும் பிரச்சனையா? இல்லை இவ சுப்பம்மா ரெண்டாவது மவளும் ஓடி போட்டாளா என்னன்னு தெரியலையே களப்பாடு. ஆளுக்கு ஆள் அங்கங்கேயும் கூடி கூடி நின்று பேசுகிறாங்களே, என்னவா இருக்கும்? எனக்கு ஒன்றும் புரியல அக்கா. எனக்கு இது தெரிஞ்சுக்கலன்னா மண்டையும் வெடிச்சு புடியும் அக்கா. எப்படியாவது கண்டுபிடிச்சி சொல்லுக்கா. வாங்கிட்ட ரொம்ப நேரம் புலம்பிக்கிட்டு கிடக்குறேன்னு என்ன காரணம்னு நினைக்கவே மாட்டே பாரு. சீக்கிரம் கையை காலுன்னா நீ அம்மா நேரமாக அந்த தண்ணியில் சாணம் பண்ணிக்கிட்டு பெரிய இந்த ஆற்று தண்ணியில் திருப்பி விட்டா கூட உனக்கு பத்தாது போல் இருக்கு போ. என்னதான் சொல்கிறேன்னா ஒன்று கூட காதுலையே வாங்கிக்க மாட்டேங்கிறிய அக்கா. ஆனால் இருட்டி எடுபட்டவளா. காலெல்லாம் போய் சேத்துலையும் மண்ணுலையும் போய் காலெல்லாம் போய் நுழைஞ்சு நுழைஞ்சு சேத்து புண்ணு வந்துடும் முட்டி காலை நல்லா ஒட்ட கழுவாட நீ தான் நிற்கிற. என்னமோ சுத்தக்கார பாப்பா எதுலேயோ வெள்ளை என்ன கிடக்கல. நீ என்னடி நீனு? காலை ஒழுங்காக தேய்ச்சி கழுவிட்டு போனாலாண்டி கால் நல்லா சுத்தமாக இருக்கும். ஏ பைத்தியக்காரி, இருட்டி காலை நல்லா கழுவிட்டு வந்து பேசுகிறேன். சும்மா என்னமோ ஒரு கதையை பிடிச்சிக்கிட்டான்னா 9 நாளைக்கு விட மாட்டா. இரு இரு என்னான்னு கேட்போம். நானும் அரசல் புரசல ஏதோ காதில் வாங்கணும், என்னான்னு கேட்போம். அதான் இருக்கிற அளவில் நாலு சகுனி வட அந்த பக்கம் அவ்வளோதான் ஏதாவது பார்த்து விட்டுருப்பாள் ஒரு வேலைவோ. உனக்கு புரியாது உனக்கு. இரு, இந்த காலெல்லாம் முள்ளு உதச்சி சேரெல்லாம் ஏறி போச்சு, விரலுக்கு விரல். அதை கழுவுலன்னா என்ன ஆவறது? காலில் சேட்டு புண்ணு வந்து நவுறாத அளவுக்கு போகணும். இவ்வளோ கொடுக்குற 300 ரூபா காசுக்கு நம்ம என்ன லோடு பட வேண்டியதாக இருக்குது. என்னமோ இந்த அரசாங்கத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு 500 ரூபா ஏற்றுனாங்கன்னா தேவலாம். என்ன பண்ணுறாங்களோ? 500 ரூபா ஏற்றுனா நெக்ஸ்ட்டு வாட்டி அடுத்த வாட்டி நம்ம ஓட்டு போடலாம். என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும். யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும். என்ன இப்படி இருக்கிறீங்களே? என்ன ஆச்சு அண்ணி? என்ன எதுவும் பிரச்சனையா? எதுவும் நடந்த கதையெல்லாம் திரும்ப திரும்ப வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அண்ணி. நம்ம வீட்டு பொண்ணு வாழ்க்கை தான் செதறி போச்சே தவிர நம்ம இன்னும் சொடஞ்சு போகலை. இன்னும் இந்த மாப்பிள்ளையை விடுங்க, இன்னும் எத்தனை மாப்பிள்ளை இருக்குது. நீங்கள் என்னத்துக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? நல்ல மாப்பிள்ளையை நான் கொண்டு வரேன். நீங்கள் எதுவும் வருத்தப்பட்டுக்கிட்டு ரொம்ப உடஞ்சி போகாதீங்க அண்ணி. நான் சொல்கிறத கேளுங்க. என்ன அவன் தான் மேலூர் ஊர்லேருந்து வந்தானே, அவன் தான் மாப்பிள்ளையே இந்த பொண்ணுக்கு. வேறு ஊர்லேயே இல்லையே மாப்பிள்ளை, இந்த உலகத்துலேயே அவன் தான் இருக்கானே. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த இடத்துக்குள்ள அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன்னா எல்லாம் வந்தவங்களும் நம்மளை என்ன என்னன்னு கேட்பாங்க. அப்புறம் அதுக்கு பதில் சொல்லி அந்த கதை ஊர் ஃபுல்லாக சிரிக்கிறதுக்கு நம்ம செவனோன்னு இருந்து புள்ள அண்ணி. செத்த அழுவாத, கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. என்ன பண்ணுறது? நம்ம பொம்பளை புள்ளையோட பெற்றுவிட்டோம், வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு தான் இருக்கணும். வேறு வழி இல்லையே. நம்ம என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது? இந்த ஊர் மத்தியில் நம்மளும் பெருமையாகவும் மரியாதையாகவும் வாழலான்னு பார்த்தா யார் விட்றா கம்முன்னு இருந்தாலும் சும்மா வந்து சுரண்டி விட்டுட்டு நம்மள தேவையில்லாத பிரச்சனையில இழுத்து விட்டுறாங்க. பக்கத்தில் நிற்கிறதெல்லாம் யமகாதக கூட்டம். அவங்கக்கிட்ட மட்டும் எதை சொல்லி கிள்ளி வச்சிடாதீங்க அண்ணி. என்னத்த சொல்ல சொல்கிறீங்க என்னைய? மனசே நொந்து போச்சு நொந்து. இந்த குட்டிய காலகாலத்தில் ஏற்கனவே 42 வயசு ஆகி போச்சு. இன்னும் அவளுக்கு தாலி கட்டி வைக்கலையேன்னு ஊர் உலகெல்லாம் காரி துப்புது நம்மளை பார்த்து. நான் என்னதான் பண்ணுவனோ தெரியல. அழுது அழுதா ஒருத்தவன் வந்தான். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன ஏதுன்னு கேட்டு கல்யாணம் வரைக்கும் தேடி குளிக்க போனாங்க. எந்த சிக்காலத்தியார் எந்த ஆளுவ போய் இந்த ஊர்ல இருந்து போய் வேலை மணக்கிட்டு பஸ் ஏறி போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்களா, அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்காதீங்க, எடுத்தீங்கன்னா அவ்வளவு வீணா போடுவீங்க, வெட்டியா போடுவீங்கன்னு. என் பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்து விட்டாலும் அது யார் என்னன்னு எனக்கு தெரியல. அதை வெளியில் சொன்னாலும் நம்ம மானம் சிரிச்சு விடும் போல இருக்கு, கப்பல் ஏறிடும் போல இருக்குன்னு பயந்துக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல அண்ணி. என்னால் துக்கத்தை அடைக்கவே முடியல. துக்கம் தொண்டையில் அடைக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க என்னைய? நானும் ஒரு பொம்பளை தானே, எவ்வளோ கஷ்டத்தை நான் மனசுக்குள்ளே அடைச்சிக்கிட்டு கிடப்பேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. இந்த முனியம்மா தான் போய் சொல்லி கிள்ளி வச்சுட்டு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. இவ்வளோ குரூப்பில் எவ்வளோது போய் சொல்லி வச்சிருப்பாளுவோ, எனக்கு இதே சந்தேகமாக தான் இருக்குது. இதனால தான் இந்த பொம்பளை கிட்ட நான் மூஞ்சி கூட கொடுத்து பேசாத நிற்கிறேன். ஐயோ கடவுளே, அந்த ஆளுக மட்டும் இப்போ வந்திருந்தாங்கன்னா என் பிள்ளைக்கு இத்தனை நேரம் ஒரு நல்ல செய்தியை சொல்லி இத்தனை நேரம் தாலி கட்டி வச்சு நல்ல சந்தோஷமாக அவள் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம்னு நினச்சேனே, அப்படியே வீணாக போச்சு. சரி சரி விடுங்க, என்னட்ட கவலைப்பட்டுக்கிட்டு நிற்கிறீங்க, விடுங்க விடுங்க, என்ன பண்ணுறது? எனக்கும் என்னமோ அந்த ஆளுக மேலே தான் டவுட்டாக இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு அவள் வீட்லேயும் ஒளியும் எதுவும் நடக்காமல போகும், ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இருங்க. ஏச்சி ஏ சொல்லி நம்ம வேலையை நம்ம ஆரம்பிச்சு விடுவோமா? எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிற்கிறாளுவோ இந்த இடத்துல தான். பாவம் அந்த நாகமாத்தை என்னமோ விலை போகாத மாட்டை வச்சுக்கிட்டு இருக்கிற மாரி அவங்க அவளை எப்போ கட்டி கொடுப்போம்னு அவங்களும் பல வருஷமாக கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அருது அருதுன்னு ஒரு மாப்பிள்ளைக்காரன் வந்தான், அவளையும் அவனையும் இவளை கட்டிக்காதடின்னு சொல்லி போய் ஊர் ஃபுல்லாக பசி ஏறி போய் சொல்லிட்டு வந்துக்கிறாங்களே, அது யார் என்ன ஏதுன்னு இந்த கூட்டத்தில் நம்ம சாடையை சொல்ல போனால் தான் எவளுக்காவது கோவம் வந்து எகிருவா. அப்போ தான் நம்ம உண்மையை எப்படியாவது கறக்க முடியும் முட்டி சொல்லி பாவட்டி. அந்த குட்டிக்கும் பாவம் அந்த பயலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னம்மா தாலி கட்டி வச்சிருந்தா எத்தனை நேரம் போய் புள்ளையும் பெக்க போயிருப்பா. அந்த மாதிரி வயசுல அந்த குட்டி கிடக்குறா. இந்த மாதிரி இந்த கிழவிவெல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தை குட்டி சவராக்கிட்டாளுல. ஏட்டி எனக்கே ஆத்திரமா வருது டி, என்னடி பண்ணலாம்? எனக்கு என்னமோ எனக்கு இந்த முனியம்மா அத்தை மேலேயும் இந்த அம்புசா அத்தை மேலேயும் தாண்டி எனக்கு டவுட்டாக இருக்குது, டவுட்டாக. ஏன்னா எனக்கு என்னமோ முனியம்மாவை விட அம்புசம் மேலே 100க்கு 100 தப்பு இருக்கும்னு தோணுது. என்னென்னா அந்த குட்டியை இந்த பொம்பளைக்கு சுத்தமாக பிடிக்காது பார்த்துக்க. அதனால் இந்த பொம்பளை பஸ் ஏறி கூட போய் சொல்லிட்டு வந்துருப்பாட்டி. பாவம் பாருந்தா நாகமாத்தா எப்படி அழுதுகிட்டு அவங்க சம்மந்திக்கிட்ட புலம்பிக்கிட்டு திரியிறாங்களே. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவோம். ஏதாவது ஆரம்பிடி சொல்லி ஜெயா, ஏதாவது ஒன்று பண்ணுங்கட்டி.
நீ கவலைப்படாத எக்கா, நானும் அவளும் பார்த்துக்குறோம். இரு. எப்படியாவது இப்போ என்னத்தை வாயை கொடுத்து எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு. ஏன் அத்தையோளா எல்லாம் எனக்கு அத்தை முறையில் தான் நிற்கிறீங்க. இந்த சுப்பம்மாவோட சுப்பம்மா சித்தியை தவிர. என்ன புதுசாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன, உண்மையை? உங்கள் மேலெல்லாம் ஒரு பெறாது இருக்குதே, யார் இந்த வேலையை பார்த்து விட்டது? ஐயா ஐயா, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறீங்களா? நான் தான் சரி ஏதோ நடந்து போன கதை முடிஞ்சு போன கதையை தான் மூச்சுக்கு 300 வாட்டி பேசிக்கிட்டு ஊடு ஊடா போய் சொல்கிற வேலை உங்களுக்கு இருக்குன்னு நான் நினச்சேன். இப்போ பார்த்தா ஒரு வயசு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னு கூட திரிஞ்சிருக்கிறீங்களே. எப்பா, இந்த மாதிரி நல்ல குணமெல்லாம் உங்களுக்கு தான் இருக்கும் போல் இருக்க. யார் அதுன்னு கரெக்டாக சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டீங்கன்னா நமக்குள்ளே முடிஞ்சு போயிடும். சொல்லலைன்னா இந்த ஊர் உலகமே சிரிக்க வச்சு விடுவோம். நானும் எங்கள் அக்காளோளும் சேர்ந்துக்கிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணீங்க? ஒரு குட்டியோட வாழ்க்கையை கெடுக்க பஸ் ஏறி போய் சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க. அந்த குட்டி வானா சரியான வாய்காரி, அவள் வயசுக்கு வந்த 20 வருஷம் ஆகுது, முத்தி போன மூஞ்சி, என்னென்னமோ பேசியிருக்கிறீங்க. எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. யார் அது சொன்னதுன்னு ஒழுங்காக தானாக முன்னுக்கு வந்துருங்க. இல்லைன்னா என்னதான் நடக்குமோ தெரியாது பார்த்துக்குங்க. அவங்கவுங்க வீட்லேயும் வந்து பூகம்பம் கிளம்பும். அப்புறம் புருஷனும் பொண்டாட்டியும் ஆளுக்கு ஒரு திசையில தான் பிச்சுக்கிட்டு பறப்பீங்க. அந்த அளவுக்கு ஆகி போயிடும். ஒழுங்காக உண்மையை சொல்லி போடுங்க.
ஏட்டி, என்னடி சொல்லி இவ நேரடியாவே கேட்டுப்புட்டாளா? ஏதோ சாக்கில் கேளுடினா என்னடி இவ இப்படி கேட்டுப்புட்டாளா? ஐயோ, இவளோட பொம்பளையே கிடையாது. நம்ம கிட்ட எகிரிக்கிட்டு வருவாளோ பாரு. எல்லாரும் யாரடி பத்துக்கிட்ட யாரடி பத்துக்கிட்டேன்னு கேட்டு நம்மளை போட்டு உலுக்கி எடுக்க போற அளவு பார்த்துக்க. என்னடி சொல்லி இது ஐடியா? ஐயோ கடவுளே, நீ ஏதாவது பார்த்து வைப்பேன்னு பார்த்தா இந்த கிறுக்கச்சி எதுவும் பண்ணி தொலைச்சு விட்டாளா? ஏட்டி, எதுக்கிட்டி அவசரப்பட்டு ஓப்பனா சொல்லிவிட்ட? பாவம் இந்த நாகமத்த மனசு என்ன கஷ்டப்படும். நம்ம வீட்டு கதையை தான் இவ்வளோ பேசுற ஆள் ஒன்று விட்டு ஏற்கனவே அந்த அத்தை அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு தெரியுது. நீ வேற ஏன்டி இப்படி பேசிவிட்ட? ஐயா ஐயா, இவளுக்கெல்லாம் சொரணம் இருந்து இவளுக்கு தானா வர சொல்லுவாள் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற. எல்லாம் 10 வீட்டு குடும்பத்தை கலைக்கிற ஒட்டி நீ வேற ஏண்டி? நம்மளாம் வயசு பொம்பளை வயசான கட்டெல்லாம் வீட்டில் இருக்கணும்னு இருக்குது. எல்லாம் கிளம்பி வந்துருது. வேலைக்கு செத்தது பழுத்தது இங்கே தடி ஊன்னது எல்லாம் கிளம்பி வந்துருச்சு. எங்கே நம்ம காசு சம்பாரிச்சு விடுவோம்ன்ட்டு பொறாமையில வந்து நிற்கிறோம். பொறாமை பிடிச்சதுங்க. இதில் வேற நீ வந்து தேவையில்லாத ஒரு வாயை விட்டுட்டி. இப்போ இவ்வளோ கிட்ட என்னத்தை மட்டும் முட்டி மோதி வெளில வர முடியும்? எப்படி வாரு, எப்படி முறைக்கிறா பாரு அந்த பம்புசம். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது டி. அந்த பொம்பளை மேலே தான் எவ என்னன்னு ஃபஸ்ட்டு எதுக்கிட்டு கேட்க வராளோ அவளை தான் பிடிச்சி சிந்தை பிடிச்சி லாத்தி எடுக்கணும் பார்த்துக்க. நானும் இப்போ அந்த முடிவில் தான் இருக்கிற. சொன்னதை சொல்லிவிட்டா இருக்கட்டும், எவ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இருந்தாலும் நீ வெளிப்படையாக சொல்லியிருக்க கூடாது டி. மூடாம இலை மரவா பூ மரவா தாண்டி பேசணும் எந்த காய் எந்த கதையும்.
நான் தான் சொல்கிறேனே, இவ சரியான மெண்டலுக்கா. இவகிட்ட யார் ஒன்று சொல்ல சொன்னது? பைத்தியக்காரி மட்டும் சொல்லி விட்டுப்புட்டாள.
இருந்தாலும் எவ வாயும் ஒன்றும் கிளற மாதிரி தெரியலையே.
எப்படி இவளு கண்டுபிடிச்சாளுவோ? ஐயோ ஐயோ, இதை போய் எப்படி யார் மூலியமா தெரிஞ்சிருன்னு தெரியலையே. அவளாம் ஒரு ஆள் நல்ல பையன் வாழ்க்கை கொடுக்க இருந்தாலும் நான் தான் போய் சொல்லிட்டு வந்தேன், எப்படி கண்டுபிடிச்சாலோ தெரியலையே. ஐயையோ, என்ன பண்ணுறது? என்னமோ பெரிய ரதி வாரு ரதி, ஏன்னா பேரும் பேரும் ஆள் மசரும். அழகு கேசரி அமுல்ல அழகு கேசரி, இவளுக்கெல்லாம் ஒரு கேடு. இன்னும் 4 வருஷம் போனால் நரைச்சி போடும். அந்த பையன் பாவம் வயசு பையன் போடுறக்கு அவன் வாழ்க்கை கெட்டு போடுவானு நான் தானே போய் சொல்லிட்டு வந்தோம். என்ன இந்த மாதிரி கேட்குறாளா விஷாலாட்சி மருமவ? எப்போ பாரு இப்படி தான் நம்ம விஷயத்தில் தலையிடுறாளுவோ. எவன் எங்கேயோ போய் எவளையோ மாட்டி விட்டா இவளுக்கு என்ன வந்து கிடக்கு? கேடு காலம் வந்துருச்சு, கேடு காலம். நம்மளை கேள்வி கேட்டுக்கு நிற்கிறாளுவல. நம்ம என்ன ஏழுன்னு கேட்டால் கண்டுபிடிச்சி வாழ்வோம். ஆனால் பொதுவான ஆளாக கேள்வி கேட்போம், நாலு கேள்வி இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இங்கே பாருட்டி, ஏன் விஷாலாட்சி மருமல, உனக்கெல்லாம் உன் அறிவே இல்லையா டீ? வேலைக்கு வரீங்களா? நாங்களாம் ஏதோ கை ஒடிஞ்சு போய் கால் ஒடிஞ்சு போய் உங்கள் உடம்புல சட்டு இல்லாத வர்றோம் இந்த வேலைக்கு. என்னமோ இந்த வேலைக்கு நீங்களும் போட்டி போட்டுக்கிட்டு வந்து என்னமோ பராது சொல்கிறீங்க, பராது எங்களுக்கு கூட வேலைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நான் பண்ணி விட்டனா, இல்லை மோனிகா பண்ணி விட்டாளா, இல்லை முயாமாக்கா பண்ணி பிடிச்சா, ஆராய் அக்கா பண்ணி பிடிச்சா? என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பொட்டாம் படுவா கேட்குறீங்க? எவ பண்ணாலும் அவளை பிடிச்சி கேட்கணும். நல்ல ஆளுகளாக இருந்தா. என்ன உங்களெல்லாம் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலையா?
ஏட்டி, இவ பேசும்போது தெரியுது பாருட்டி, இவ தாண்டி பண்ணியிருப்பா இந்த வேலையெல்லாம். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போய் கேட்டுக்கிட்டு இருங்க, நான் வந்து பூந்துக்கிறேன் இடையில. எம்மா திமிரு இருந்தால் எப்படி பேசிவிட்டு எம்மா தைரியமாக வர என்னடின்னு பொது 10வது கேள்வி கேட்குற அளவு பத்தியா அந்த பொம்பளை? இவ கேட்க இவ செஞ்சதும் இல்லாமல் அந்த 3 கிழவிகளையும் பிடிச்சி இழுக்கிற அளவு பத்தியா? ஐயா ஐயா, இது நடி பெரிய இம்சையா இருக்குது. நான் போய் முதல்ல கேட்டேன்னு வச்சுக்கடி ஜெயா சொல்லி, என் மாமியாருக்கும் ஏற்கனவே அவளுக்கும் ஒரு வாக்கிய தாக்குறாரு. இதில் வேற தேவையில்லாத ஏறி இழுத்து எல்லாரையும் கேள்வி கேப்பாட்டி என் வீட்டு ஆளுவல. நான் ஆனால் கேட்காம இருக்க மாட்டேன், நீங்கள் போய் கேளுங்க, நான் பின்னாடியே வந்து கேட்குறேன். என் மாமியார் இவ அவகாசமே வேணாம்னு ஒதுங்கி போய் நிற்கிறாள் ஒரு பக்கத்தில். எப்போ பாரு இப்படியே தாண்டி பண்ணிட்டு திரியிறா. ஒருத்தி விட்டு வாழ்க்கையே கெடுத்து விட்டாளுவல இந்த பொம்பளை. பாவம் அவளும் என்னடி தப்பு பண்ணா? நம்மளும் நமக்கும் கல்யாணம் நடக்கும், நம்மளும் நல்லபடியாக புள்ள குட்டி பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும், நம்மளும் இந்த சமுதாயத்தில் நல்லா இருக்கணும்னு நினச்சது தப்பாட்டி. இந்த பொம்பளைக்கு ஏன் தான் இந்த கேடு காலமோ தெரியலையே. பஸ்ஸு ஏறி மேலக்கட்டு போய் அட்ரஸ் கண்டுபிடிச்சி போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாள இந்த அம்புசம் சிரிக்கி. இவளை என்னடி பண்ணுறது? இந்த மாதிரி திரியிற அளவுல. ஐயா ஐயா, சீ சீ சீ, என் நினச்சாலே வாந்தி வர மாதிரி இருக்குட்டி. இவ்வளோ நினச்சாலே இதெல்லாம் என்ன பொம்பளைன்னு தெரியல. கேட்டா நாங்கள் ஆச்சாரமானவங்க பாச்சாரமானவங்கன்னுட்டு மூஞ்சி மொசர கட்டையும் பாரு.
நீ போய் அக்கா, நான் இந்த பொம்பளை சும்மா விடுற மாதிரி இல்லை, நீ எட்ட போ. இந்தாங்க, என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறீங்க அத்தை? உங்களுக்கு எங்களுக்கு ஆகலைன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களே? இங்கே வாங்க, யார் சொன்னாங்கன்னு நாங்கள் ஆதாரத்தோடு வச்சுருக்குறோம். போய் சொல்லி விட்டோன்னு வச்சுக்கோங்க, இழுத்து கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க, ஜெயிலில். என்னம்மா கதை பேசுகிறீங்க கதை? ஒருத்தி விட்டு வாழ்க்கையை கெடுத்துப்புட்டு என்னமோ நான் பண்ணேன்னா அவங்க பண்ணானா இவங்க பண்ணானா மொத்தத்துக்கு 19 இழுத்து வச்சு கும்மி அடிக்கிறீங்களே கும்மி. யார் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
ஒழுங்கா நீங்களே வந்து பேசினா சரியா போயிடும். இல்லைன்னா அவ்வளவுதான் பார்த்துக்குங்க. நல்லா புதுக்கோட்டை ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி லாடம் கட்டி போடுவாங்க. லாடம் பள்ளியை கட்டி வச்ச மாரி உங்களையும் கட்டி வச்சு தொங்க விட்டுருவாங்க பார்த்துக்குங்க. யார் சொன்னதை ஒழுங்காக முன்னாடி வாங்க. என்னம்மா நீங்கள் என்ன அத்தை மோண்டுக்கிட்டு வரீங்க? நீங்கள் எதுவும் பண்ணிவிட்டீங்களா? எனக்கு அதே தான் டவுட்டாக இருக்குதே. ஏ அத்தை, என்ன உங்களுக்கு என்ன இவ்வளோ கோபம் வருது? என்னன்னு ஒன்றும் புரியலையே எனக்கு. ஏட்டி சொல்லி உனக்கு பார்த்தா எப்படி தெரியுது? நம்ம கையில் தான் ஆதாரத்தோடு வச்சிருக்கிறோமே. அப்போ இவங்க தான் சொல்லிவிட்டாங்களா?
என்னடி இவ்வளோ கட்டிக்கிட்டு கிடக்குறாளுவல? என்னன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலையாட்டி. ஏன் பங்கஷம் போய் என்னன்னு கேளுட்டி. அவளே சரியான படு குழியிலும் மோசமான குழி. அவ கிட்ட போய் இவ்வளோ என்னடி மோதிர ஆளுவல வயசு குட்டிவ போய். ஐயோ அவ சாவ வாசாங்கு விடுவா பாரு, பொய்யான வாசாங்கு. நமக்கு ஒன்றும் நடக்க போகிறட்டும் இல்லை, இருந்தாலும் அவள் கேட்குற கேள்வி எல்லாம் வலிக்கும், நமக்கு வலிக்கும். என்னன்னு போய் கேளுட்டி. ஏட்டி உன் மருமவளை நிறுத்த சொல்லிட்டி. என் மருமவ என்ன பேசாத நிற்கிறாளா என்னன்னு ஒன்றும் விளங்கலையே. ஆமாம், ஆட்டு தண்ணியே வட்டி போகிற அளவுக்கு நீ காலை தேய்ச்சி கழு கழுன்னு கழுவுவ. ஆனால் இந்த பல்ல வளர்க்க மாட்டேன். ஒரே நாத்தம், ஊறுபட்ட நாத்தம் பேசுகிற அம்மா நாத்தம் அடிக்குது. என்னம்மா காலை நோண்டி நோண்டி கழுவிக்கிட்டு நிற்கிற. வாயக்கா என்னன்னு விசாரிப்பான். அது என்னட்டி என்ன போய் பல்லு வளர்க்கலன்றியா? ஒரு நாளைக்கு 2 வாட்டி வளர்க்குறோம் டி. என்னடி இப்படி பேசுகிற? அப்படியா நாட்டு? ஐயோ என்ன சொல்கிறட்டி? அதானே என்னத்த உங்களுக்கு கோவம் வருது? மொண்டுக்கிட்டு மொண்டுக்கிட்டு வரீங்களே. நாங்கள் ஆதாரமும் வச்சிருக்கிறோம் பார்த்துக்குங்க. என்ன நீங்கள் இன்னும் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு திரியுறீங்களே, நல்லா இருக்குதா? ஏட்டி என்னடி பேசுகிறாளோ இவ்வளவா? நாமளும் செவனோன்னு நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறோம். என்னம்மா வித்தியாசமாக பேசிக்கிட்டு திரியிறாளோ? எவ விட்டு வாழ்க்கை எவ்வளோ கட்டு விட்டோன்னு வர சொல்லி கேள்வி கேட்குறாளோல இவ்வளோ 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஏட்டி நீ எதுவும் பண்ணிவிட்டியாட்டி முனியாம்மா? ஏன் மோனிகா நீ எதுவும் பண்ணிட்டியாட்டி? ஏக்கா என்னக்கா சொல்கிற? நீ பைத்தியம் மட்டும் பேசுறியா? நம்ம 3 பேரும் சேர்ந்துட்டா ஏதாவது பண்ணுவோம். நாம எங்கே பண்ணுறோம்? உனக்கு தெரியாது நாங்கள் என்னத்த பண்ணோம்? சும்மா பைத்தியம் மட்டும் பேசுகிற கம்முன்னு இருக்கா? என்னமோ சண்டை நடக்கு வேடிக்கை பார்ப்போம். எடுபட்டு சிரிக்குவ என்ன கண்டுபிடிச்சிட்டாலும் இல்லாமல் ஆதாரத்தோட என்னன்னு தெரியலையே. இங்கே ஆரட்டி பஞ்சவர்ணம், உனக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது வட்டுக்கா. ஏற்கனவே உனக்கும் என் மாமியாருக்கும் எனக்கும் பயங்கர சண்டை பட்டுக்கா. எதுவாக இருந்தாலும் அவ்வளோ பேசட்டும், நீ எல்லாம் பேசாத, உனக்கெல்லாம் பேச தகுதி இல்லை, தராதரம் இல்லை. நீ என்னடி என்னகிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு கிடக்குற? எட்டியா என்னடி ஆதாரம் வச்சுக்கிறீங்க? என்ன கொலை பண்ணி விடுவாங்கட்டு? என்ன போட்டா பண்ணி விட்டாங்க? என்ன பேசுறீங்க பேச்சு? என்னடி எனக்கு ஒன்று வழங்கல. எட்டியா பஞ்சவர்ணம் என்ன தகுதி தராதரம் கேட்கறதுக்கு இல்லையா உனக்கு? அப்படி இந்த எடுபட்ட சிரிக்கி சொல்கிறாளா? சிரிக்கி சிரிக்கி மாவ சிரிக்கி நம்ம கிட்ட இடத்த கடன் வாங்கி வீடு கட்டிக்கிட்டவ மாடு என்னம்மா தகுதி தராதரத்தை பற்றி இந்த கேனை சிரிக்கி பேசுகிறாளா சிரிக்கி. இந்த வாரம் வாங்கிட்ட எனக்கு பேச்சு கிடையாது. சிச்சி அட்டை ஓடு. ஒரு ஆளுன்னு பேச வந்துவிட்ட. என்னம்மா என்னை பற்றி பெறாது சொல்லிட்டு நிற்கிறாளோ என்னம்மா? நீ என்னன்னா பழைய கதையெல்லாம் இழுத்துக்கிட்டுங்க சண்டை வாங்க வைக்க வரத்துக்கு நேரம் இல்லை எனக்கு. உன் வேலை வட்டியை பாரு போய்.
அடி பாடையில் போகிறவள, பேடியில் போகிறவள, நாண்டுக்கிட்டு போகிறவள, என்ன என்னடி ஓடு சீச்சி ஓடுன்றிய? யாரை பார்த்துட்டு சீச்சி ஓடுன்ற? சீச்சி ஓடு மூஞ்சி மகள் பார்த்து தூ தூ உன் மூஞ்சியில் காக்காவை எச்சமுட்டு போகிறதுக்கு என்னம்மா மூஞ்சி மொகர கட்டி மாதிரி. இங்கே ஆரட்டி பஞ்சவர்ணம் இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் வாய்ப்படி. அவள்கிட்ட என்னடி உனக்கு பேச்சு வேண்டி கிடக்கு? அவளே ஒரு சாக்கடை, அவகிட்ட என்னடி போய் பேசிக்கிட்டு கிடக்குற?
என்னடி நம்ம ஒரு திட்டம் போட்டா இங்கே ஒரு திட்டம் நடக்குது.
ஐயா, இப்போ நாகம்மாவுக்கு நீதி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா என் மாமியாரும் இந்த அம்புசமும் போட்டுக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடக்க மாட்டேக்க. அதான் எக்கா எனக்கு ஒன்றும் விளங்கலை.
இங்கே பாருங்க அத்தை, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீங்கள் தான் பஸ் ஏறி போய் மேலையூரில் போய் மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு இந்த அழகு கேசரியை பற்றி தப்பு தப்பாக பேசுனீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. மான மரியாதைக்கு கட்டுப்பட்டு நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நாங்கள் சொல்லிவிட்டோம்னா உங்களை ஊருக்குள்ளே கொண்டு போய் ஆலமரத்தில் கட்டி கொச்சை கவரால் போட்டு கட்டி நல்லா விசுக்கு விசுக்குன்னு போட்டு சாட்டடி கொடுப்பாங்க. பார்த்துக்குங்க எப்படி எப்படி உங்களுக்கு உத்தமனு.
நிமிஷம் கண்டுபிடிச்சிட்டாளுவல. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நம்ம வாயை வச்சே தான் தப்பிக்கணும்.